ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம Karthik வந்து அந்த மாரிங்கிறவங்களோட அட்ரஸை வந்து வாங்கிடுறாங்க. இப்படி ரேவதிக்கு அந்த சிகப்பு கொடுக்கறதுக்காக உடனே மாரி அவங்க அட்ரஸை கொடுத்ததும் இந்த பக்கம் கார்த்தி மயில் ரெண்டு பேருமே கிளம்பி போயிடுறாங்க. அதே டைம் வந்து நம்ம சந்திராவை தான் காமிக்கிறாங்க. என்ன இவன் நினைச்ச மாதிரி இந்த ரேவதியை காப்பாத்திடுவான் போல இருக்கே அப்படின்னு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சிவனாண்டி டீமை தான் காமிக்கிறாங்க. அப்போ நம்ம சிவனாண்டி காளியம்மா கிட்ட, இங்க பாருங்க சித்தி, அந்த கார்த்தி ஒன்றும் அவ்வளோ லேசுப்பட்டவன் கிடையாது, போன உசுரை கூட திருப்பி கொண்டு வந்துடுவான், அதனால கண்டிப்பா அந்த ரேவதியை காப்பாத்தியே ஆகுவான் அப்படின்னு போதும். சரி முதல்ல மருமவளுக்கு ஃபோன் போட்டு அங்க என்ன நடக்குதுன்னு கேளு அப்படின்னு காளியம்மா சொன்னதும் உடனே சிவனாண்டி வந்து சந்திராவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. உடனே சந்திரா தள்ளி வந்து பேசிட்டு இருக்காங்க. சொல்லுங்க அப்படின்னு போது, என்ன சந்திரா அந்த ரேவதி பொழைச்சிடுவாளா அப்படின்னு போது, எங்க அந்த பிளட் குரூப் கிடைக்கணுங்க, பிளட் குரூப் கிடைச்சா மட்டும்தான் ரேவதியால பொழைக்க முடியும், அது கூட சந்தேகம்தான், அந்த பிளட் குரூப்பை வாங்குறதுக்கு தான் அந்த Karthik போயிட்டு இருக்கான் அப்படின்னு போது சந்திரா நம்ம சிவனாண்டி வந்து அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சொல்ற சந்திரா, சரி அவங்க யாரு எங்க இருக்காங்கன்னு தெரியுமா அப்படின்னு போது, ஆமாங்க இந்த அட்ரஸ் தான் அப்படின்னு சொல்லி Karthik சொன்ன அந்த அட்ரஸை வந்து நம்ம சிவனாண்டி கிட்ட வந்து சந்திரா சொன்னதும், சரி நான் பாத்துக்கிறேன், அந்த பிளட் குரூப் எப்படி அந்த கார்த்திக்கு கிடைக்குதுன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு போனை வச்சுட்டு விஷயத்த வந்து சிவனாண்டி நம்ம காளியம்மா கிட்ட சொல்றாங்க. ஓஹோ அவளுக்கு பிளட் குரூப்பா மவனே, அது கிடைக்கவே கூடாதுடா அப்படின்னதும், சித்தி நீங்க பாருங்க கண்டிப்பா கிடைக்காது, அதை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னுட்டு சிவனாண்டியும் நம்ம சிவனாண்டியோட சித்தப்பாவும் என்ன பண்றாங்கன்னா நேரா Karthik வாரத்துக்கு முன்னாடியே மாரி வீட்டுக்கு வந்துடுறாங்க. உடனே நம்ம மாரி வந்து நீங்க யாரு அப்படின்னு போதும், நான் தாங்க நீங்க ஃபோன் பண்ண கார்த்தி, நான் தான் உங்களுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணேன், என் மனைவிக்கு தான் அந்த சிகப்பு தேவைப்படுது, ஸோ கண்டிப்பாக நீங்கள் வரணும் அப்படின்னதும், சரிங்க நான் வாரேன், ஆனால் நீங்கள் ஃபோனில் பேசினப்போ உங்கள் குரல் வேறு மாதிரி இருந்துச்சு, நேரில் வேறு மாதிரி இருக்கே அப்படின்னு போதும், அதை ஃபோனில் பேசுகிறப்போ வித்தியாசம் காட்டியிருக்கும், ப்ளீஸுங்க நீங்கள் தாமதிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் என் பொண்டாட்டி போராடிட்டு இருக்கா, உடனே கிளம்புங்க அப்படின்னு போதும் சரின்னுட்டு மாரியும் சிவனாண்டி கூட கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம Karthik மயில் ரெண்டு பேரும் மாரி வீட்டுக்கு வராங்க. பார்த்தா அங்கே மாரியை காணும். என்னப்பா இது சரியான அட்ரஸ்க்கு தான் வந்திருக்கமா அப்படின்னு போதும், ஆமாங்க இந்த அட்ரஸ் தான் கொடுத்தாங்க அப்படிங்கிறாங்க நம்ம Karthik. சரிப்பா எதுக்கும் ஃபோன் போட்டு பாரு அப்படின்னதும் உடனே Karthik மாரிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அப்போ உடனே மாரி வந்து ஃபோனை பார்க்குறாங்க.
ஹலோ அப்படின்னதும், எங்க நாங்கள் இப்போ உங்கள் வீட்டில் தான் இருக்கோம், ஆமாம் எங்கே போயிட்டீங்க அப்படின்னு போதும், ஆமாம் நீங்கள் யார் அப்படின்னு மாறி கேட்குறாங்க. நான் தான் கார்த்தி பேசுகிறேன் அப்படின்னதும் மாறி அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னங்க கார்த்தின்னு பேரை சொல்லித்தானே இந்த என்ன வண்டியில் கூட்டிகிட்டு போகிறாங்க, நீங்கள் என்னன்னா திருப்பி கார்த்திக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு போதும் உடனே அந்த இடத்துல சிவனாண்டியோட சித்தப்பா வந்து ஃபோனை பிடுங்கி நம்ம மாரியை வந்து அந்த இடத்துல வந்து கண்ணை மூட வச்சிடுறாங்க ஒரு விஷயத்த பண்ணி. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஃபோன் வந்து ஹலோ ஹலோ அப்படின்னு சொல்கிறாங்க Karthik. உடனே சிவனாண்டியோட சித்தப்பா வந்து அந்த இடத்துல ஃபோனை வச்சிடுறாங்க. அப்போது மயில் வந்து என்ன ஆச்சுப்பா என்னவா அப்படின்னு போதும் அவங்க ஏதோ பிரச்சனையில மாட்டிக்கிட்டாங்க, நாமன்னு நினச்சி நமக்கு முன்னாடியே வேற யாரோ என் பேரை சொல்லி கூட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னு போதும், ஏப்பா கண்டிப்பா நம்ம குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு அந்த சிவனாண்டியும் காளியம்மாவும் பண்ற வேலையா தான் இருக்கும் அப்படின்னு போதும், இப்ப எனக்கு பண்றது ஒன்றும் புரியலையே அப்படின்னு Karthik செம்ம டென்ஷனா இருக்காங்க. அப்ப அந்த மயில் வந்து என்னப்பா அது நமக்கு மட்டும் அடுத்தடுத்து கஷ்டங்கள் வந்துட்டே இருக்கே, இப்ப என்ன பண்ண போற, இங்க பாருங்க இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போயிருப்பாங்க, அதனால பிடிச்சிடலாம் அப்படின்னுட்டு கார்த்தி மயிலும் வண்டி எடுத்துட்டு கிளம்புறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சிவனாண்டியும் அவங்க சித்தப்பாவும் சேர்ந்து நேரா நம்ம மாரியை வந்து ஒரு குடோன்ல கட்டி வச்சிருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நிதானம் இல்லாம இருக்காங்க மாரி. கொஞ்ச நேரம் கழிச்சு கண்ணை முழிச்சிடுறாங்க. இங்க பாருமா, இப்படி கத்தி கத்தி கூச்சல் போட்டேன்னு வச்சுக்கோ, இங்கேயே உன் கதையை முடிச்சிருவா. அதனால இன்னைக்கு ஒரு நாள் முழுக்க நீ இங்கேயே இருந்துக்கோ, நாளைக்கு காலையிலேயே உன்னை அவுத்து விட்டுடுறோம், புரியுதா அப்படின்னு போதும் உடனே மாறி விடுங்கடா அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா இங்க யாருமே வரமாட்டாங்க, அதனால கத்தி உன்னோட எனர்ஜியை வேஸ்ட் பண்ணாதா அப்படின்னு சிவனாண்டி சொன்னதும் சரியா மயிலும் காத்தியும் ரவுடிங்க எல்லாரையும் அடிச்சு மாசன்றி கொடுக்குறாங்க. கார்த்தியை பார்த்ததும் சிவனாண்டிக்கும் அவங்க சித்தப்பாவுக்கும் வந்து அந்த இடத்துல கதி கலங்கி போயிடுறாங்க. உடனே பார்த்தோம்னா அந்த இடத்துல சிவனாண்டியும் அவங்க சித்தப்பாவையும் Karthik அடி அடின்னு அடிச்சிடுறாங்க. இந்த பக்கம் மாரியோட கட்டெல்லாம் அவுத்து விட்டுடுறாங்க. நீங்க யாருங்க அப்படின்னு போது, எங்க உங்களுக்கு ஃபோன் பண்ண கார்த்தியை நான் தான் அப்படின்னு போதும், ஆமாங்க குரல்லே வித்தியாசம் தெரிஞ்சுக்கு, நான் தான் முட்டாள்தனமா அவங்க கூட நம்பி போயிட்டேன் அப்படின்னு போது, சரிங்க ரொம்ப நன்றி என்ன காப்பாத்தினத்துக்கு அப்படின்னு மாறி சொன்னதும், இப்போ பேசுறதுக்கு டைம் இல்லை மேடம், ப்ளீஸ் நீங்கள் உடனே கிளம்பி வரணும் அப்படின்னதும் சரி கிளம்புங்க அப்படின்னுட்டு மாறி நேராக Karthik கூட கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. மாரியை பார்த்ததும் எல்லாரும் ஹாப்பி ஆகுறாங்க. என்ன இவன் இவளை கூட்டிட்டு வந்துட்டான் போல இருக்கே அப்படின்னுட்டு சந்திராவும் செம்ம டென்ஷனா இருந்துட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா உடனே டாக்டர் வந்ததும் சரிம்மா உள்ள வாங்க அப்படின்னு மாரியை கூட்டிட்டு போறாங்க. அங்க பார்த்தோம்னா மாரி நல்லபடியா நம்ம ரேவதிக்கு அந்த சிகப்பை வந்து கொடுத்து முடிச்சிடுறாங்க. உடனே மாறி வெளியில வந்ததும் டாக்டர் வந்து நல்லபடியா அவங்க கொடுத்துட்டாங்க, இனி ஆப்ரேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், அந்த கடவுளை வேண்டிக்கோங்க அப்படின்னதும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்க பார்த்தோம்னா மாரிக்கு வந்து நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல நம்ம சாமுண்டீஸ்வரி மாப்பிள்ளை அவங்களுக்கு தேவையான பணத்தை கொடுங்க அப்படின்னு போதும், இங்கே பாருங்க, நான் இதெல்லாம் பணத்துக்கு ஆசைப்பட்டு பண்ணுறது இல்லைங்க, எல்லாமே உயிர்கள் தான். நான் என்னோட மனசார விருப்பத்தில் தான் கொடுத்தேன். தன்னோட மனைவி பொழைக்கணுங்கிறதுக்காக Karthik ரொம்ப கஷ்டப்படுறாரு. அதனால கவலைப்படாதீங்க, உங்கள் கஷ்டங்கள் வந்து வீண் போகாது. அந்த ஆத்தா வந்து கண்டிப்பாக உங்கள் பொண்ணுக்கு எதுவுமே நடக்காம காப்பாத்திடுவாங்க அப்படின்னு போதும், உன் வாய் சொல்படி நல்லபடியாக பழிச்சிடணுமாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பாட்டி சொன்னதும், கவலைப்படாதீங்க பாட்டி, கண்டிப்பா ரேவதி கண்முழிச்சிருவாங்க அப்படின்னதும் எல்லாரும் நன்றி சொல்லி மாரியா அங்கிருந்து அனுப்பி வச்சிடுறாங்க. என்ன ஆச்சு மாப்பிள்ளை, ஏன் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க. உடனே நடந்த விஷயத்த சொல்றாங்க. மறுபடியும் மறுபடியும் என் வழியில அந்த சிவனாண்டி அவங்க சித்தப்பாவும் வந்துட்டே இருக்காங்க மாப்பிள்ளை. அந்த சிவனாண்டி அவங்க சித்தப்பா மாயா இவங்க 3 பேரையும் ஒழிச்சு கட்டினா மட்டும்தான் நம்ம குடும்பம் நிம்மதியா இருக்க முடியும் அப்படின்னு போதும், முதல்ல ரேவதி நல்லபடியா திரும்பி வரட்டும் அத்தை, அதுக்கப்புறமா இருக்கவங்க எல்லாருக்கும் அப்படின்னு Karthik வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா ரேவதிக்கு ஆப்ரேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நேரா டாக்டர் வந்து இங்க பாருங்க, நாங்க அவங்கள தியேட்டருக்கு கொண்டு போக போறோம், நீங்க பாக்குறேன்னா பாத்துக்கோங்க அப்படின்னும் போதும், இந்த பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரி என் பொண்ணும் நல்லபடியா பொழைச்சிருவான் இல்லையா டாக்டர் அப்படிங்கிறாங்க. கவலைப்படாதீங்கம்மா, அதான் கடவுளே நேர்ல வந்த மாதிரி அந்த பொண்ணு வந்து கொடுத்துட்டு போயிருக்கா. அதே போல உங்க பொண்ணுக்கும் கடவுள் ஆசீர்வாதம் நிறையவே இருக்கு. இந்த ஆப்ரேஷன் நல்லபடியா முடிய நானும் வேண்டிக்கிட்டு செய்யறேன், கண்டிப்பா உங்க பொண்ணு பொழைப்பா அப்படின்னு டாக்டர் வந்து சொன்னதும், ரொம்ப நன்றி டாக்டர், எதுக்கும் அந்த கடவுள் மேல பாரத்தை போட்டு நம்பிக்கையோட இருங்க அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி என் பொண்ணுக்கிட்ட கடைசியா 4 வார்த்தை பேசலாமா அப்படின்னு போது, சரிம்மா பேச்சுவார்த்தையும் கொடுங்க, அவங்களுக்கு அது சில டைம் அவங்க காதுல வந்து கேட்கலாம், அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும் அப்படின்னதும் உடனே எல்லாருமே ரேவதி கூட போய் பேசலான்னு ஆரம்பிக்கிறாங்க. அப்ப நம்ம கார்த்தி வந்து ரேவதி கையை ஒவ்வொருத்தங்களா ஒவ்வொன்று பேசிட்டு போறாங்க. கடைசியா நம்ம கார்த்தியும் பாட்டியும் நின்றுட்டு இருக்காங்க. அப்ப நம்ம பாட்டி வந்து உன் பக்கத்துல உன் புருஷன் தான் நின்றுட்டு இருக்காமா ரேவதி, உன் புருஷனை மனசுல நினைச்சுக்கோ, இந்த பாட்டிக்கு நீ என்ன வாக்கு கொடுத்துருக்க, கடைசி வரைக்கும் Karthik கூட இருந்து அவரை நல்லபடியா பாத்துக்க வேண்டியது என்னோட கடமையும் பொறுப்பும் பாட்டின்னு சொல்லியிருக்க, அந்த வாக்கை வந்து மீறிடாதம்மா ரேவதி, என் புள்ள அவன் ஆசைப்பட்ட அவன் பொண்டாட்டியையும் அவன் அம்மாவையும் இழந்து நிற்கான், கடைசி வரைக்கும் நீ இருப்பன்னு ஒரு நம்பிக்கையோட இருக்கான், தயவு பண்ணி அவனை கைவிட்டுறாதா அப்படின்னு போது கார்த்தியோட கண்ணீர் ரேவதியோட கையில விழுது. அங்க பார்த்தோம்னா ரேவதி விரல் வந்து உசும்புற மாதிரி இருக்கு. இதை நம்ம Karthik கவனிச்சிடுறாங்க. பாட்டி ரேவதி விரல் வந்து உசும்புது அப்படின்னு போதும், கவலைப்படாதப்பா, நாம பேசுறது எல்லாம் ரேவதி காதுல விழுந்துட்டு தான் இருக்கு, அதனால உங்க 2 பேரும் நல்ல மனசுக்கும் ரேவதி கண்டிப்பா திரும்பி வருவா அப்படின்னு போதும் உடனே டாக்டர் வந்துடுறாங்க. சரிப்பா டைம் ஆச்சு, நாம தாமதிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் அவங்களுக்கு தான் பிரச்சனை, நாங்க தியேட்டருக்குள்ள கொண்டு போறோம் அப்படின்னதும் உடனே ரேவதியை அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ கார்த்தியும் பாட்டியும் அந்த இடத்துல நின்று அழுவுறாங்க.
இதோட பார்த்தோன்னா இந்த எபிசோட் முடிச்சிருது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போட்டுருங்க.